வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு தோடுடைய செவியன். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட நிறைமொழி வாக்கு திருஞானசம்பந்தர் திருவாய் மலர்ந்தருளிய தேவார பாடல்களில் முதலில் வரும் பதிகத்தின் முதல் வரி. தலைப்பில் கூறப்பட்ட இந்த வாசகத்தை இன்றைய தமிழ் ஆசிரியர் ஒருவரிடம் கொடுத்து பிழை ஏதும் இருக்கின்றதா என்று கேட்டால், ஆம், இலக்கணப் பிழை இருக்கின்றது என்பார். இதற்கு அவர் கூறும் காரணம், தோடு என்பது பெண்கள் காதில் அணியும் ஒருவகை அணிகலன். எனவே வாசகம் தோடுடைய செவியள் என்று பெண்பால் விகுதியில் முடிவடைய வேண்டும். தோடுடைய செவியன் என்று ஆண்பால் விகுதியில் எழுதுவது பிழை என்று கூறுவார். தமிழ் மொழி இலக்கணத்தின்படி தமிழாசிரியர் கூறியது சரியான செய்தி. ஆனால் உண்மையான செய்தி அல்ல. இந்த அடிப்படை தமிழ் இலக்கணம் கூட தமிழ் ஞான சம்பந்தருக்கு தெரியவில்லை. எனவே பதிகப் பாடலில் இலக்கணப் பிழை உள்ளது என்று சிலர் எண்ணக்கூடும். அத்தகைய எண்ணம் தவறு என்று விளக்குவதுதான் இன்றைய பதிவின் நோக்கம். முதலில் ஒரு உண்மையை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இலக்கணமாகவே இருக்கும் இறைவனுக்கு இலக்கணம் கூறுதல் என்பது மிகப்பெரிய அறியாமை. இந்த உண்மைகளை நன்கு உணர்ந்த திருஞான சம்பந்தர் பிழை செய்திருப்பாரா? கண்டிப்பாக இல்லை என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். தோடுடைய செவியன் என்று துவங்கும் தனது முதல் பதிகப் பாடலில் திருஞான சம்பந்தர் சிவத்தின் உருவ அடையாளங்களை கண்குளிர காட்சியாக கண்டதை வர்ணிக்கின்றார். ஒன்றுக்குமே பயன் செய்யாத கண்டவற்றை கூறும் கயவர்கள் நிறைந்த இவ்வுலகத்தில் காண வேண்டியதை மட்டும் கண்டு அதை வெளிப்படுத்தும் திருஞான சம்பந்தரின் கூற்றில் பிழை இருக்க வாய்ப்பே இல்லை. தோடுடைய செவியன் என்று திருஞான சம்பந்தர் கூறுவது அம்மையப்பர் திருக்கோலம். அம்மையப்பர் என்று கூறினால் இன்று பலருக்கு விளங்குவது இல்லை. அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் என்று கூறினால்தான் நன்கு விளங்குகின்றது. முழு முதற் பொருளான சிவம் தன் ஆற்றலாகிய அருட்சக்திக்கு பெண் உருவம் தந்து, தனது உடலில் சரி பாதியை தந்து, உமையம்மை என்ற பெயரினையும் தந்து, குறிப்பாக தனது உடலின் இடப்பாகத்தை தந்து மாதொரு பாகனாக இருப்பது சிவம். இத்தகைய சிறப்புடைய திருக்கோலத்திற்கு நாம் தந்த பெயர்தான் அம்மையப்பர் என்ற அர்த்த நாரீஸ்வரர்.
நாம் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓவியத்தில் வலப்பாகத்தில் சிவபெருமானையும் இடப்பாகத்தில் உமை அம்மையையும் வரைந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையில் சிவமும் அதன் அருட்சக்தியான உமையம்மையும் அடையாளப்படுத்த முடியாதபடி பின்னிப் பிணைந்து இருக்கின்றன. இதைத்தான் தமிழ் ஒருமையில் இருமை என்று அழகாக கூறுகின்றது. ஒருமையில் இருமை என்றால் ஒரு பொருள் இரண்டாக தோற்றமளிக்கின்றது என்று பொருள். மணம் வீசும் மல்லிகை மலரில் எந்தப் பகுதியில் மணம் இருக்கின்றது என்று கேட்டால் என்ன பதில் கூறுவீர்கள்? மணமானது மலர் முழுவதும் பிரித்து உணர முடியாதபடி பின்னிப் பிணைந்து இருக்கின்றது என்பீர்கள். அதுபோலத்தான் சிவமும் சக்தியும் பிரிக்க இயலாதபடி பின்னிப் பிணைந்து இருக்கின்றன. இந்த மிகப்பெரிய உண்மையை கூற இலக்கணம் இலக்கண நூல்களில் இல்லை, திருஞானசம்பந்தரின் பதிகப் பாடலில் இருக்கின்றது. தோடுடைய செவியன் என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுவது சிவசக்தியின் கலப்பு அல்லது பிணைப்பு நிலைக்கான இலக்கணம். எனவேதான் சீர்காழி குளக்கரையில் அம்மையப்பரின் திருக்கோலத்தைக் கண்டதும் தோடுடைய செவியல் என்று கூறாமல் தோடுடைய செவியன் என்று கூறினார். நாம் இன்று பயிலும் தமிழ் இலக்கணம் எல்லாம் சரி அல்லது தவறு என்பதை மட்டுமே எடுத்துரைக்கும். ஆனால் திருஞானசம்பந்தரின் ஞானத்தமிழ் உண்மைகளை மட்டுமே எடுத்துரைக்கும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.